காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது வெள்ளை புகை எதனால் வருது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வரும்போது அந்த வெள்ளை புகை வர்றதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு ஹெட் இருக்குது பார்த்தீங்களா, இன்ஜினோட டாப் சைடு. அந்த ஹெட் சைட்லேருந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகி வரதுனால வந்து உங்களுக்கு white smoke வந்து வரும். இன்ஜினோட மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து வால்வு எல்லாமே இருக்கும். அந்த வால்வுக்கு வந்து சீல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆயில் சீல் வந்து கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இல்லாத பட்சத்தில் கம்பெனி பம்புலேருந்து ஆயில் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து தெளிக்கும் போது அந்த ஆயில் வந்து ஹெட் பகுதியில் வந்து நிறைஞ்சி எப்பயுமே நிற்கும். வண்டி நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆயிலும் அந்த வால்வு சுற்றி எப்பயுமே நிற்கும். நிற்கும் போது அந்த ஆயில் சீலில் ஏதாவது ஒரு இடத்துல ப்ராப்ளம் இருந்துச்சு, பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆயில் வந்து ரொம்ப மைனூட்டாக வந்து உங்களுக்கு இறங்கி கரெக்டாக இன்லெட் ஸ்ட்ரோக்லேயோ இல்லை எக்ஸாஸ்ட் சைட்லேயோ வந்து கரெக்டாக இறங்கி நிற்கும். மேக்ஸிமம் வந்து அந்த இன்லெட் சைடில் வந்து ஆயில் வந்து இறங்கி நின்றுச்சு அப்படின்னா காலையில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பண்ணும்போது அந்த ஆயில் வந்து அந்த ஏரோட சேர்ந்து உள்ளே இழுத்துட்டு போகும். இழுத்துட்டு போகும்போது வந்து அந்த ஆயிலும் சேர்ந்து உங்களுக்கு எரிஞ்சு வெளியே போயிடும். அங்கே இருக்கிற ஆயில் எல்லாமே எரிஞ்சு போன அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த white smoke வந்து வராது. அதுக்கடுத்து வந்து நீங்கள் எப்பயும் போல் வண்டி ரன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதில் வந்து ஆயில் வந்து உங்களுக்கு இன்ஜின் சைடில் வந்து குறையாது. இது வந்து ஒரு வகையான கம்ப்ளைண்ட்டு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸுக்கு வந்து இன்ஜின் ஹெட்டை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வர வால்வ் சீல் எல்லாமே வந்து நம்ம வால்வு கைடு எல்லாமே சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணால் உங்களுக்கு அந்த காலையில் உங்களுக்கு white smoke வருதுங்களா, அந்த கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆயிரும்.